தங்கம், என் பிள்ளை ஒன்று கேட்டிருக்கு, அனுசரித்து போகிறது தப்பாமா அப்படின்னு. சாமி, அனுசரித்து போகிறது தப்பே கிடையாது சாமி. மனசை அனுசரித்து போகல அப்படின்னா வாழ்க்கையே கிடையாது. அனுசரித்து போகிறது தப்பு கிடையாது. ஆனால் நிறைய அனுசரித்து போகிறோமா வாழ்க்கையில், நம்ம கூட வர்றவங்க கிட்ட நிறைய அனுசரித்து போகிறதுனால அந்த இடத்துல ஒன்று அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு நிற்கிறது மாதிரி இருக்குது, இன்னொன்று உடஞ்சி போகிறது மாதிரி இருக்குது சாமி. அதனால் அனுசரிக்க கூட கொஞ்சம் யோசிக்க வேண்டியது இருக்குது. ஒன்று அனுசரிக்கணும், ஒன்று அனுசரித்து போகணும் அப்படின்னா யோசிச்சு தான் இதை அனுசரித்து போகலாமா வேணாமான்னு யோசிக்க வேண்டிய நிலைமையை கொடுத்துட்றாங்க நம்மளுக்கு. கூட வர்ற உறவுகள் தானே, கொஞ்சம் அனுசரித்து போகிறதுனால தப்பு கிடையாது அப்படின்னு நம்ம மனசு சொல்லும். இருந்தாலும் அந்த இடத்துல நம்மளுக்கு மிஞ்சுறது என்ன? அவமானமும் அசிங்கமும். கடைசியில் மனசை உடஞ்சி போகிற அளவுக்கு பண்ணிடுறாங்க. எங்கே அனுசரிக்கணுமோ அங்கே அனுசரித்து போ. எல்லா இடத்துலையும் அனுசரித்து போனேன்னா உனக்குள்ள ஒரு மனசு இருக்குது, அது உடஞ்சி போயிடும் அப்படின்னு இங்கே யாருமே யோசிக்க மாட்டாங்க. சரியா தங்கம்?